குரூப் ஒன் சர்வீஸ்க்கு நோட்டிஃபிகேஷன் விட்டுருக்காங்க. வணக்கம் மாணவர்களே, டிஎன்பிஎஸ்சி ஆஸ்பிரன்ஸ் ரொம்ப எதிர்பார்த்துட்டு இருந்த 2025 குரூப் ஒன் சர்வீஸ்க்கு நோட்டிஃபிகேஷன் விட்டுருக்காங்க. இன்றைக்கு தான் விட்டுருக்காங்க. ஏப்ரல் 1, 2025 இன்றைக்கு தேதி அப்ளிகேஷன் நீங்கள் அப்ளை பண்ண ஆரம்பிச்சிடலாம். அதே போல் வருகிற 30ஆம் தேதி ஏப்ரல் 2025 வரைக்கும் உங்களுக்கு பார்த்தீங்கன்னா அப்ளிகேஷன் டேட் முடிஞ்சிடும். இது மட்டும் இல்லை, தேர்வு வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஷார்ப்பாக உங்களுக்கு சொன்னது போலவே 75 நாட்கள் ஷார்ப்பாக தள்ளி வச்சிருக்காங்க. அதாவது 15/6/2025 தேர்வு, அதாவது ப்ரிலிமினரி எக்ஸாமினேஷன் வைக்க போறாங்க. ஸோ மெயின்ஸ் எக்ஸாமினேஷன் திரும்ப சொல்ல போறாங்க. அது எப்போன்னு லேட்டாக அறிவிப்பு சொல்லியிருக்காங்க. ஸோ இதில் நீங்கள் அப்ளிகேஷன் ஃபார்ம் இந்த மாதம் இறுதியில் ஏப்ரல் 30 வரைக்கும் அப்ளை பண்ண போறீங்களா? இன்கேஸ் சம் பீப்புள் வந்து என்ன புதுசாக வருவீங்க இல்லையா, நம்மளே கூட சரியாக தவறு செய்ய முடியல, அவங்க சரி பண்ணுறதுக்காக அடுத்த மாதம் 5 மற்றும் 6 அந்த தேதியில் நீங்கள் என்ன பண்ணலாம், ரீ எடிட் பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. மொத்தமாக வந்து பார்த்தீங்கன்னா வேகன்சி 70 சீட்டு. இதில் கிட்டத்தட்ட டெபுட்டி கலெக்டர் வந்து பார்த்தீங்கன்னா 28 சீட்டும், டிஎஸ்பி ஏழும், அசிஸ்டன்ட் கமிஷனர் 19உம், Assistant Director Rural Development of அவங்க சீட் வந்து ஏழு சீட்டு, டிஸ்ட்ரிக்ட் எம்ப்ளாய்மெண்ட் ஆஃபீஸர் மூணு, அசிஸ்டன்ட் கமிஷனர் ஆஃப் லேபர் இருக்காங்களா, அவங்க மொத்தம் கடைசியாக மூணு சீட்டு விட்டுருக்காங்க. அதே போல் ஃபோட்டோ வந்து பார்த்தீங்க அப்படின்னா பேக்ரவுண்ட் ஒயிட்டாக இருக்கணும். அந்த டேட் ஆஃப் ஃபோட்டோ நீங்கள் எடுக்கிற டேட்டும் அதில் மென்ஷன் பண்ணியிருக்கணும். அதுபோல் உங்கள் சிக்னேச்சரும் ப்ளூ ஆர் பிளாக் பெனில் நீங்கள் என்ன பண்ணிருக்கணும், அதில் மார்க் பண்ணியிருக்கணும். ஸோ இப்படி தான் அப்ளிகேஷன் ஃபார்ம் அப்ளை பண்ணுற மாதிரி இருக்கும். இதில் உங்களுக்கு ஏஜ் ரிலாக்ஸேஷன் கொடுத்துருக்காங்க. அதாவது நார்மலாக வந்து பார்த்தீங்கன்னா 34 வயது வரை கொடுத்துருக்காங்க. ரிலாக்ஸேஷன் கொடுக்கும்பொழுது 5 ஆண்டுக்கு மேலும் சேர்த்து கொடுத்துருக்காங்க. SC, ST category, OBC category வருவாங்க, எம்பிசி கேட்டகரி ரிலாக்ஸேஷன் கொடுத்துருக்காங்க. ஸோ டீட்டெயில் வீடியோ உங்களுக்கு என்ன பண்ணுவோம் கேட்டீங்கன்னா, இந்த லிங்க்ல கீழே கொடுத்துருக்காங்க. அதை கிளிக் பண்ணி என்டையர் வீடியோ நீங்கள் பார்த்துக்குங்க.